வணக்கம். நமது மக்கள் சாம்ராஜ்யம் மாநில தலைவர் சசிகுமார். இன்னைக்கு தூத்துக்குடியிலேருந்து ஒரு இளைஞர்கள் இன்னைக்கு நம்மளை தேடி வந்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து காதலித்துக்கிறாங்க. ஆறு மாதம்தான் ஆயிருக்கு. இருந்தாலும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மன மனப்பூர்வமான ஒரு நாங்கள் காதல் செய்கிறோம், எங்களை வந்து பெற்றோர்களுடைய எதிர்ப்பு இருக்குன்னு சொன்னதால் இன்னைக்கு நமது இல்லத்தில் இந்த இது ரெண்டு பேருக்கும் இளஞ்சோடிக்கு நம்ம தலைமையில் மாநில தலைவர் சசிகுமார் நமது மக்கள் சாம்ராஜ்யம் தலைமையில் இன்னைக்கு திருமணம் பண்ணோம். இன்னைக்கு ப பையனுடைய அம்மா இருக்காங்க, பையன் இருக்காரு ராஜு, ராணி. இவங்களுடைய இன்னிலேருந்து கணவன் மனைவியாக ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாழ்வாங்க. நம்மளும் எல்லாருமே கூட இருக்கணுன்றதை சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட தூத்துக்குடி காவல் நிலைய எஸ்பிக்கு இந்த ஃபோட்டோவும் வீடியோஸாக அனுப்புவோம். மேற்கொண்டு அங்கே பிரச்சனை இருக்கிறதால அவங்க தம்பி வந்து கொலை மிரட்டல் விட்டதால நம்ம வந்து சென்னை கமிஷனர் வெப்பேரியில் உட்பட்ட காவல் நிலையம் ஜீவன் வெப்பேரி காவல் நிலையத்துக்கு இவர்களை வந்து சேர்த்து இவங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்து சம்மந்தப்பட்ட தூத்துக்குடி காவல் நிலையத்துலேருந்து வர வச்சு ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் க்ளோஸ் பண்ண வேண்டிய நேரம் இருக்கிறதால இன்னைக்கு நம்ம பண்ணியிருக்கோம். அதனால எல்லாருமே வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்ப சட்ட விழிப்புணர்வு எதுல வரும்? இப்போ ஒரு தேவாலயத்துக்கு வெளியில சர்ச்சுடைய அந்த பைபிளுடைய வசனத்தை எழுதுறாங்க. இப்போ இந்து கோயில் வாசல்ல அந்த இந்து கோயில் சம்பந்தப்பட்டு எழுதுறாங்க, முஸ்லீம்ல அந்த குரான். அந்த மாதிரி அரசு அலுவலகமா இருக்கட்டும், காவல் நிலையில இருக்கட்டும், சட்ட விழிப்புணர்வுகளை சட்டம் செக்ஷனுங்களை எழுதணும். கோர்ட்டுடைய செக்ஷனை எழுதணும். ஒரு ஸ்டேஷன் வாசல்ல பெண்களுக்கு எதிராக நடந்த இந்த குற்றம் நடந்தா woman four of arrest four B section எழுதணும். ஒருத்தனை நீ உற்றக்கட்டையால் அடிச்சுன்னா த்ரீ டுவெண்ட்டி த்ரீ எழுதணும். Assault by five nought six bar one two இந்தந்த செக்ஷன் இது இதுல இருக்கு, குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் ரீதியான துன்புறுத்துறதுக்கு இந்த செக்ஷன் இருக்கு அப்படின்ற விழிப்புணர்வை என்னைக்காவது அரசாங்கம் எழுதிருக்கா? கிடையாது. இப்ப எத்தனை பேர் வாழ்க்கையில வர்றாங்க, எத்தனை பேர் சமூக சேவை செய்யறப்போ ஒரு குடும்பத்துல சப்போர்ட் இருக்கு. இப்ப எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட். முதல் எதிரியா குடும்பம் தான் வந்து நிற்கும். நீ ஏன் போற, நம்மளுக்கு தேவையா? எங்க சுதந்திரம் வாங்குறப்ப ஐம்பது கோடி மக்கள்ல வெறும் ரெண்டு கோடி தான் போராடினாங்க. ஆனா இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. இது உண்மைதான், புரியுதுங்களா? அப்படி இருக்க ஒரு ஊருக்கு ஒருத்தனாவது வெளியில வந்து போராடணும். இன்னைக்கு நம்மளுக்கு என்ன வேலை? கட்டின்னு போற புளியார் சாதம் தயிர் சாதம் வந்தாலும் அக்கம் பக்கம் தெரியாம வாழ்றோம். இப்ப அக்கம் பக்கம் தெரியாம வாழவே முடியாது. ஒரு நாள் உனக்கு பிரச்சனை கதவு தட்டுறப்போ என்ன பண்றது தெரியாது. இப்ப இங்க மக்கள் தான் வந்து சட்ட விழிப்புணர்வு சிக்ஸ்த் சென்ஸோட வேலை செய்யணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Moon Ickon Bala. வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில இருக்கிற பிரச்சனையே வந்து சமாளிக்க முடியாம இமயமலை போனவங்களா இருக்குங்க. ஃபேமிலி பிரச்சனைலாம் என்னடா, நம்மளோட சக மனிதன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞர் பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காதல் ஜோடி ஆகட்டும், ஒரு குடும்பத்துல ஒரு கல்யாண பிரச்சனையா இருந்தாலும் அது வந்து நல்ல விதமா வந்து கல்யாணம் பண்ணி வச்சு பல பேருக்கு வீடு இல்லாதவங்களுக்கு அரசு கிட்ட முறையிட்டு அவங்களுக்கெல்லாம் தேவையை பூர்த்தி செஞ்சு இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு மனிதனை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திரு சசிகுமார் சார் அவர்கள். சமூக சேவை தான் வாழ்க்கடா, கா காலைல எழுந்தா என்னடா பிரச்சனை, வாடா பார்க்கலாம் அப்படின்ற ஒரு உத்வேகத்தோட மக்களை வந்து மக்களுக்கு தான் பிரச்சனை, அண்ணன் அண்ணன் கிட்ட வந்து அது பிரச்சனையே இல்லை. ஆனா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ப்பா.
நான் நிறைய வீடியோஸ் உங்களை பார்த்துருக்கிறேன். பல சேனல்ல உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் தான் போயிட்டு இருக்கு. பல பேரை பத்தி பேசியிருக்கீங்க. ஆனா உங்களை பத்தி பேசணும்னு தான் நான் உங்களை பத்தி நேரடியாக பார்க்க வந்தேன்.
முதல்ல நமது மக்கள் சாம்ராஜ்யம் மாநில தலைவர் சசிகுமார்.
பல பேருக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்களை தேடி வந்து ஆனா எங்களுக்கு வந்து பார்த்துக்க ஆள் இல்லை, நிறைய பிரச்சனை அப்படின்னு. அது எப்படி உங்களால் லீகலா அதை எப்படி பண்ணி வைக்க முடியுது? அதுக்கு எப்படி நீங்க உங்களுக்கு நீங்க தயார் பண்றீங்க?
அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு இரண்டு மனம் ஒன்று சேர்ந்ததுன்னா வச்சுங்களேன், லவ் பண்றாங்க பசங்க. அதாவது லவ் பண்றப்பே அவங்க லவ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அந்த ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எதன் அடிப்படையில இல்ல சொத்து பேக்ரவுண்ட்ல பண்றாங்க நம்ம கேட்கறது இல்லை ஃபர்ஸ்ட்.
ம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து காணா மிஸ்ஸிங் ஆகுதுன்னா அவங்க வீட்டுல வந்து மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் தான் கொடுப்பாங்க. ஒருத்தனோட ஓடி போயிடுச்சு இன்னொரு பையனோடன்ட்டு பண்ண மாட்டாங்க, மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க.
ம்.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியாவில எங்க வேணாலும் மிஸ் ஆயிருக்கலாம். ஒரு போட்டவொடனே ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க, போட்டு அந்த பொண்ணை தேடணுன்ட்டு பண்ணுவாங்க. என்னன்னா அப்படி பட்டி ஓடி வரப்ப ரெண்டு பேர்கிட்டயும் நம்ம விசாரிப்போம். சொல்லுங்க, உண்மையில நீங்க எவ்வளவு நாள் காதலிச்சிங்க, உங்களுக்கு இன்னொரு திருமணம் நடந்ததா, இந்த டீட்டெயில் ஆதார் கார்டு எப்படி வந்தீங்க, உண்மையிலே நீங்க லவ்வர்ஸான்றத நம்ம ஒரு வீடியோ எடுத்துப்போம். நம்ம ஒரு வீடியோ எடுத்துட்டு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை வீடியோ எடுத்து வச்சிருவோம். நம்பர் ஒன், நமது நம்ம சேஃபுக்கு. ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து மேரேஜ் ஆனவொடனே நம்ம கிட்ட இருந்து நம்ம வீட்லயே வந்து ஆஹ் ரெண்டு பேரையும் மாலை மாற்றி சொல்லி எங்களுடைய முன்னோர்கள் முன்னாடியும் கடவுள் முன்னாடியும் சாட்சியா வச்சு அவங்க பெத்தவங்க யாருன்னா ஒருத்தவங்க வந்து அவங்க கையில தாலி எடுத்து கொடுத்து, இல்லை யாருமே வரலன்னா நான் வந்து தாலி எடுத்து கொடுத்து கட்டிட்டு அதோட வழி அனுப்பிச்சிட மாட்டேன். ரெண்டாவது, அப்படி அனுப்புறப்ப தான் இந்த ஆணவ கொலையெல்லாம் வரும். அவங்க பேரண்ட்டை வர வச்சு உங்க பிள்ளை என்கிட்ட வந்திருக்காங்க, நாங்கள் சென்னையில இருக்க சமூக ஆர்வலர், ஆஹ் தொடர்ந்து எங்க கஸ்டடியில தான் இருக்காங்க, நாங்கள் க பக்கத்துல இருக்கிற காவல் நிலையத்துக்கு சொல்லிட்டோம், நாங்கள் திருமணமான போட்டோலாம் இருக்கு, சம்மந்தப்பட்ட உங்களுக்கும் உங்க காவல் நிலையத்து யூனிட்ல இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் தபால்ல அனுப்பிச்சிருக்கோம், அதனால உங்க பொண்ணு வந்து காணாம போல ஒருத்தரோட திருமணம் பண்ணிக்க வந்திருக்காங்கன்ட்டு சொல்லி அவங்க பெற்றவங்களையும் வர வச்சு லோக்கல் ஸ்டேஷன்ல அவங்களுக்கு வந்து சமரசம் செய்து அவங்களோட அனுப்பிச்சு வச்சு அவங்கள தொடர்ந்து கண்காணிச்சு வருவோம்.
ம்.
சொல்லுங்கம்மா, என்ன நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். அந்த மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட திருமணம் பண்ணியிருக்கோம். என் வாழ்க்கையில வந்து நிறைய பேருக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சு நிறைய பேர் நல்லா இருக்காங்க.
சூப்பர்.
அவங்களுக்கு எதனா பிரச்சனைனா கூட பொண்ணு இல்லைன்னா பையன் எனக்கு கால் பண்ணி, ஆனா இந்த மாதிரி பண்ணுவாருண்ணா, ஆனா இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொன்னோடனே அந்த விஷயத்துலயும் உள்ள போயிட்டு அவங்க பேரண்டோட பேசி பேசி கன்வின்ஸ் பண்ணி நான் தான் இப்போ கல்யாணம் பண்ணி வச்சேன், அதனால நீங்க வந்து சமரசமா போகணும், வாழணும், நீங்க வாழ்ந்தாதான் நான் பண்ணதுக்கு அர்த்தம்னு சொல்லி பண்ணியிருக்கேன். அதனால கணக்கு வழக்கே இல்லாம நிறைய திருமணம் பண்ணி வச்சிருக்கேன், சாதி மதங்களை மீறி.
கண்டிப்பாண்ணா. அண்ணா, கண்டிப்பா. இதுல இன்னொரு விஷயம் ஒண்ணுன்னா, ஃபேமிலியே வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கே தடுமாறி போன நிலையில நீங்க இதை எடுத்து பண்றீங்க. இன்னொன்னு நீங்களே சொன்ன மாதிரி ஒரு ஆணவ கொலைன்னு ஒண்ணு வருது. அது வந்து அதுக்கும் அது என்ன வேறுபாடு? நம்ம அது மாதிரி உங்க ஃபேமிலிலேயே பிரச்சனை பண்ணுவாங்களா, அதெல்லாம் எப்படி சமாளி?
அதாவது அதாவது இங்க கன்வின்சிங்ன்றதான் மேட்டர். நம்மளுடைய அணுகுமுறை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணோ பையனோ வந்துட்டுனா பையன் வீட்லயும் சரி பொண்ணு வீட்லயும் யாருன்னா ரிச்சா இருந்தாங்கன்னா பயங்கர ஆஷா பேசுவாங்க. நம்ம அவங்கள பேச ஆஷா விட்டுட்டு அதுக்கப்புறம் எம்மா இதுக்கப்புறம் ஒரு பையன் கூட நீங்க திருமணம் செய்து வச்சா அவன் கேட்கிற கேள்வி என்னவா இருக்கும், ஒருத்தனோட நீ ஓடி போன, ஒருத்தனோட நீ ஓடி போனேன்னு அந்த பஞ்சிங்லயும் உன் பொண்ணை வந்து இது பண்ணுவான்.
ம். ம்.
ரெண்டாவது, தயவு செய்து நீங்க வாங்க, நம்ம உட்காந்து பேசலாம்.
ம்.
இந்த பையன் உண்மையிலே உங்களுக்கு தவறா இருந்தா நம்மளே பிரிக்கலாம்.
ம்.
ஆனா அது அந்த மாதிரி தவறா இல்லாததாலதான் உங்க பொண்ணு வந்திருக்கு. அதனால நீங்க கன்வின்ஸ் ஆகுங்க சொல்லி நூறு சதவீதம் கன்வின்ஸ் பண்ணுவோம்.
ம்.
இது வரைக்கும் நான் பண்ண கல்யாண கல்யாணம் எதுவுமே ரெண்டு பேருமே சம்மந்தியா ரிலேஷன்ஷிப்ல பயணம் பண்ணோம்.
ம்.
இங்கன்னா எதனால ஆணவ கொலைன்னா ஒரே ஒரு விஷயம், இருக்கிறவன் இல்லாதவன், சாதி முதல்ல அப்புறம். ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியில கோடி கணக்குல பணம் வச்சிருந்தான்னா அவன் வீட்டு பொண்ணை யார் வேணாலும் கல்யாணம் பண்ணலாம், வருது இல்ல? அப்ப இங்க பணம் தான். ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்க எந்த பணக்கார வீட்டு பையன் முன்ன நின்று வரான்? பணக்கார வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். அது தாழ்த்தப்பட்ட பெண்ணா இருந்தா கூட கல்யாணம் பண்ணிக்கிறான், அங்க பிரச்சனை கிடையாது. இங்க வந்து இருக்கிறவன் இல்லாதவன், இல்லாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றப்போ அந்த சாதி சமூகம்ல கட்டமைப்புல வந்தது. ஒரே சாதியில இருக்கக்கூடியவங்களா வசதியை பொறுத்து ஒத்துக்காம ஆணவ கொலை நடக்குது. இங்க பார்க்க வேண்டியது இருக்கிறவன் இல்லாதவன், இல்லாதவனுக்கு தான் பிரச்சனை, இருக்கிறவனுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கு.
கண்டிப்பாண்ணா. சசிகுமார் அப்படின்னு ஒரு பேரை கேட்டாவே நீங்க நிஜமான ஹீரோ. ஆனா ஸ்கிரீன்ல உள்ள ஹீரோ அந்த சசிகுமார் நடிக்கிற படமும் இப்படிதான் இருக்குது. அவர் வந்து எல்லாருக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாருன்ட்டு இது வந்து ஒரு நான் அவரோட கம்பேரா ரிலேட் பண்ணல, பட்
இல்ல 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 நான் அந்த வார்த்தைக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அவர் எடுத்த படம் கூட உயர் சாதி பெண்களை தான் தூக்கியிருக்காரு.
ஓ
உயர் சாதி பெண்களை தூக்கி இல்லாத வீட்டுல, அதாவது எளிமையா இருக்கவங்க பொண்ணுங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன், பணக்கார வீட்டு பையன் பொண்ணை தூக்குனதா ஒரு ஸ்டோரி எடுத்திருக்காரா?
ம். சரி சரி.
நான் கவுண்டர் கொடுக்குறேங்க. ஒரு பணக்கார வீட்டு பையன் ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணதா ஒரு ஸ்டோரி எடுத்திருக்காரா?
ஆ. ஆ.
அதாவது ஒரு பொண்ணு எவ்வளோ ரிச்சா இருந்தாலும் அவங்க எவ்வளோ பொண்ணு ரிச்சா இருக்கணும், இல்லை பெரிய சொந்த பந்தம் உள்ள இருக்க பொண்ணு பொண்ணை லவ் பண்ணி தூக்கின்னு போயிடணும்.
ம். ம்.
நான் இப்ப கேட்குறேன், ஒரு பெரிய ரிச் ஆகிற பையன் ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ண மாதிரி ஒரு ஸ்டோரி அவர் எடுத்திருக்காரா?
ம்.
இல்லை. அப்ப என்னன்னா, இதெல்லாம் வந்து பணக்காரன் பெரிய சமூகம் இருக்க பொண்ணை மட்டும் தூக்கிறதுக்கு உண்டான காதல் என்ற பேர்ல, சாதி ஒழிக்கணுன்ற பேர்ல சும்மா நான் கண் துடைப்பு எடுக்கிற படம். அதனால அவர் சசிகுமாரை பொறுத்த வரைக்கும், டைரக்டர் சசிகுமாரை பொறுத்த வரைக்கும் இப்ப கூட லேட்டஸ்டா பார்த்தேன், எல்லா படமே லவ் மட்டும்தான்.
ம்.
லவ் தான் வாழ்க்கையா? அது கிடையாது.
ம்.
ஒரு பொண்ணுன்னா ஒரு கேரியர் முக்கியம். டென்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க, பிளஸ் டூக்குள்ள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க, டிகிரி படிக்கிறப்ப கல்யாணம் பண்ண அச்சீவ்மெண்ட் எப்படி ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகிற வரைக்கும் காதல் தான் மனிதனுடைய வாழ்க்கைன்றது. காதல் எல்லாரையும் நேசிக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா ஒரு பொண்ணை நல்ல கேரியருக்கு கொண்டு வரணும். ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஆயிரம் கஷ்டப்பட்டாலும். அதே மாதிரி இந்த சிவகார்த்திகேயன் படமும் அப்படிதான் பாத்தீங்கன்னா, கலெக்டரியா இருப்பாங்க, அவரை இவர் லவ் பண்ணுவார். பெரிய பணக்காரனா இருப்பாங்க, அப்படியே பண்ணுவாங்க. இந்த விஷால் நடிச்ச தீராத விளையாட்டு பிள்ளை கூட மூணு பொண்ணுங்குமே ரிச்சு, அந்த ரிச்சு பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனா அதுதான் நான் சொல்றேன், காதல் என்றது இருக்கிறவன் இல்லாதவன் ரெண்டு விஷயம்தான். ஒரு குருவிக்கார் கூட சொல்றேன், நிறைய குறவர்கள் இருக்காங்க, அதுல நிறைய சமூகம் இருக்கு. ஏழையா ஒரு பொண்ணு திடீர்னு லாட்டரியில ஒரு நூறு கோடி வச்சா அதை கல்யாணம் பண்ணிக்க இன்னைக்கு பல சமூகங்கள் இருக்கும். நீங்க வரலாறு ஏத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய பணக்கார வீட்லயும் இருக்காங்க கல்யாணம் பண்ணி. அதனால நான் இங்க சொல்றது, இருக்கிறவன் இல்லாதவங்க, இல்லாதவன் வீட்டுலதான் பிரச்சனை, இருக்கிற வீட்டுல பிரச்சனை கிடையாது.
ம். ஆனா இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூக சேவைனா அது வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் பயன் பயனுள்ள விஷயம் தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க எதிர்க்கிறவங்களாகட்டும் எல்லாம் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரு, தாசில்தாரு, அப்புறம் கமிஷனர், அந்த ரேஞ்சுக்கு தான் உங்களோட லெவலே இருக்குது. ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு நிறைவான ஒரு விஷயம் கிடைக்கணும்னா இப்போ மக்கள் எந்தெந்த விஷயத்துல எல்லாம் உங்களை கான்டாக்ட் பண்ணா உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்?
இல்ல, அடிப்படையா நான் முதல்ல சொன்னதுதான், மக்கள் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். சமூகத்தில் நம்மளை காப்பாத்துறது சட்டம். ஒரு சட்டத்துக்கு என்ன தேவை? எவிடன்ஸ் தேவை. ஒரு எவிடன்ஸ் இருந்தா மட்டும்தான் உன்னால வந்து இந்த வாழ்க்கையில உனக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு பதில் சொல்ல முடியும். இப்ப பாருங்க, நான் ஒரு க கமிஷனர் மேல இல்லை, டிஜிபி மேலேயே கேஸ் போடுறேன்.
ம்.
நான் வந்து டென்த்து தான் படிச்சிருக்கேன். நிறைய பேர் அவர் வழக்கறிஞர் நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
நான் சாதாரணமா டென்த்து தான். நான் படி படிப்பே கிடையாது எனக்கு, படிப்பு ஸ்மெல்லே கிடையாது.
ம்.
படிக்கிற நேரத்துல ஊர் சுத்தினேன். அந்த ஊர் சுத்தின லிங்கே சமூக சேவையாக மாற்றினேன். அந்த சமூக சேவையே எனக்கு கான்டாக்ட் ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு ஒரு கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி எல்லாம் தாண்டி இன்னைக்கு சசிகுமார் அண்ணங்கிட்ட வராங்கன்னா அதுக்கு காரணம் வரவங்களுக்கு முழுமையான ஒரு கவுன்சிலிங் மாதிரி சட்ட உதவி மையம் பண்றேன் இலவசமா. எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த நான் அவங்களுக்கு சொல்லுவேன். முதல்ல நீங்க பயப்படக்கூடாது. ரெண்டாவது, நம்ம யார் வேணாலும் எதிர்க்கலாம், அதை பத்தி இல்லை. நம்ம எதிர்க்கக்கூடிய வரை யாரா இருக்கலாம், அரசு அதிகாரிகளா இருக்கலாம், ரவுடி பையனா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். நம்ம பிரச்சனையில நம்ம உண்மையா இருக்கோமா, எதிரில் வரவன் அநீதியா வரனா அதை நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, நம்ம வெளியே போகக்கூடாது. நம்மளை நாடி ஒருத்த வரான்னா அவன் கஷ்டத்துக்கு கடவுளை கும்பிடுவான். கடவுள் வந்து யார்கிட்ட அனுப்புவான்? தகுதியான அதுக்கு ஏத்த ஆளு. கீரியை படிச்சவன் தான் பாம்பை படிச்சான். அந்த மாதிரி அவனுக்கு ஏத்த ஆளு இன்னாரு தான்ட்டு இருப்பாங்க. நான் இது வரைக்கும் ஒரு வழக்கறிஞரை விட நிறைய கேஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்ப பாத்துக்கோங்க, ஒரு கட்சிக்காரன் நம்ம ரூலிங் பார்ட்டி எல்லாம் கிடையாது. நம்ம எந்த விஷயத்தையும் டீப்பா ஆராய்ச்சி ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை கொடுப்பேன். உங்க கூட நான் இருக்கேங்க, இருபத்தி ரெண்டு நாள் எப்போ எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. நம்ம வந்து கஞ்சாவை எதிர்த்து இந்த ஏரியா ஃபுல்லாவே சென்னையில, அதாவது புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்ட்ல ஆரம்பிச்சு தமிழ்நாடு ஃபுல்லா கஞ்சாவுக்கு அரசாங்க கெசட்ல சசிகுமார் தான் இருக்கிறேன். சரித்திர பதிவேடு குற்றவாளியில எல்லார் லிஸ்ட்டையும் எடுத்து டிஜிபி கிட்ட புகார் கொடுத்தது நம்ம தான் இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லா பதினஞ்சாயிரம் சிறுமிகள் பலாத்காரம் பண்ணாங்கன்னு அரசாங்க கெசட்ல நம்ம தான் இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லா இத்தனை மொபைல் காணா போச்சு, இத்தனை two wheeler three wheeler four wheeler காணா போச்சு, இத்தனை எஃப்ஐஆர் சாட்சிட்டு போடல, அப்படியே அரசாங்க கெசட்ல இருந்து எடுத்து எடுத்து அரசாங்க அதிகாரிகளுடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு வந்து பண்றதுனால அரசு அதிகாரிகளும் அரசு உயர் அதிகாரிகளும் காவல்துறையிலும் இன்னைக்கு நம்ம வந்தா இவன் வந்து டீப்பான பர்சன், நான் விஷயம் தெரிஞ்சவன், கரெக்டா பண்ணணும்ட்டு பண்ணுவாங்க. அதனால வரக்கூடிய மக்களுடைய பிரச்சனைய எந்த முறையில அணுகுற பண்ண, இப்ப கந்தோடியில இருந்து வந்தாங்களா ஸ்ட்ரைட்டா கமிஷனர் ஆபீஸ்ல கொடுத்து அதுக்கான தீர்வை கொடுக்குறோம். அவங்க எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் சட்ட ரீதியான உதவி கொடுக்குறப்போ அவங்களுக்கு கிரிப் ஆயிடுது. ஜெயிச்சவனே நம்ம கூட அவங்க ஸ்டே பண்ணிடுறாங்க. ஒரு அனந்தன் சகோதர பசங்க இந்த மாதிரி என்கிட்ட ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க. சமூக அக்கறையோட நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். இதுல ஒரு ஆறாயிரம் பேர் பெண்கள் இருக்காங்க. நம்ம மாசான ஒரு இயக்கமா இருக்கோம். நம்ம தொடர்ந்து மக்கள் பணி செய்துட்டு இருக்கோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வரவங்களுக்கு நம்ம கொடுக்கறது தன்னம்பிக்கையும் தன்மானத்தை. நீங்க விலை பேசாதீங்க. என்ன நீங்க உங்க பிரச்சனை நான் தலையிடுறேன், நாளைக்கு நீங்க விலை போயிட்டீங்கன்னா உங்களுடைய தன்மானத்துக்கு விலை போயிடாங்க சொல்லியே நம்ம கிட்ட போறோம். அதனால நம்மளுக்கு வந்து கண்டிப்பா வெற்றி தான் இருக்கும். உம்
மக்களுக்காக போராடும் போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அரசியல் கூட்டம் வந்து சேர்க்கறதே அவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்குது. எப்படி இவ்வளவு ஃபண்டு வருது, எப்படிதான் இந்த விஷயம்லாம் நடக்குதுன்னு அதை பத்தி எது?
இப்போ அதுதாங்க நான் இப்போ எலிஃபன்ட் கேட் ஹவுசிங் போர்டு குடியிருப்பு பகுதி மக்களுக்கோசம் போடுறாங்க. நான் ஒரு ரூபாய் பேப்பர் தான் வாங்கிட்டு போனேன். அது கூட எப்படின்னா ஒரே ஒரு பேப்பரு, ஒரு பேனா. நம்மளுக்கு வந்து என்ன செலவு இருக்கு? பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களுக்காக ஒரு நூறு பேர் வராங்க. இப்போ அரசியல் கட்சிக்காரங்களுக்கு ஒரு மீட்டிங்னா ஒரு இரநூறுபா முந்நூறுபா கூப்பிட்றாங்கன்னா, இப்போ முந்நூறுபா எங்களா நூறு பேருக்கு முப்பதாயிரம் செலவு பண்ணோம், ட்ராவலன்ஸ் இருக்கு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமூக அக்கறையுடன் அவங்களுடைய பிரச்சனைக்கு போறதால சம்மந்தப்பட்ட இடத்துக்கு நான் போறேன்.
ம். ம்.
மக்கள் தானா திரண்டி வராங்க.
ம்.
இப்போ கூட மினர்வா குடியிருப்புக்கு பிரேசை வாக்கத்துல இருக்கிறப்போ ஒரு நூறு பேர் வராங்க.
ம்.
அவங்களுடைய பிரச்சனை அவங்களே ஆட்டோல வந்துடுறாங்க. என்னுடைய லெட்டர் பேர்ல ஜஸ்ட் ஒரு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
அதாவது பொது சேவையில வந்து உங்களுக்கு செலவு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. நம்ம போயிட்டு வர்றது தான். நம்மளுக்கு ஒரு ஈவெண்ட் பண்றோம், ஒரு கேட்ரிங் வச்சிருக்கோம், ஒரு ரியல் எஸ்டேட் பண்றோம் என்றது இருக்கு. மக்களிடம் நீ சம்பாரிச்சுன்னா மக்கள் உங்ககிட்ட திரும்பி பார்க்க மாட்டாங்க. மக்கள் கிட்ட நீங்க எப்போ இப்படி கையை இப்படி வச்சிட்டீங்களோ, இப்படி இருக்கீங்கன்னா மக்கள் உன்னை மதிப்பாங்க.
ம். ம்.
மக்கள் கிட்ட இப்படி இப்படி நின்னுட்டுனா மக்கள் உன் பின்னாடி வர மாட்டாங்க. நீ இப்படி நீட்டினா அவங்க வர்றதுக்கு இப்படி நீட்டுவாங்க. நாம இப்படி இருக்கிறதால நம்ம எப்ப கூப்பிட்டாலும் அந்த அண்ணன் நம்மளுக்கு வீடு வாங்கி கொடுத்தாரு, அந்த அண்ணன் வந்து நம்ம பிரச்சனைக்கு வந்தாரு, அதனால அந்த அண்ணன் கூப்பிடுற நேரத்துக்கு நம்ம போனோம் அப்படின்ட்டு இருக்கோம். நீ மனுஷனுக்கு எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. அவன் பிரச்சனையில ஆதாயம் தேடி நான் கார் வாங்கணும், நான் பங்களா வாங்கணும், நான் ஆபீஸை போடணும், என் கூட பத்து அடியாட்கள் வச்சிருப்போம்.
ம்.
இப்போ எனக்கு ஸ்டேஷனுக்கு எதுனா பயங்கர மாசா வருவாங்க. கார்ல இருந்து ரெண்டு மூணு கார்ல இருந்து இறங்குவாங்க. ஒரு பத்து அட்வொகேட் பாஞ்சு அட்வொகேட் வருவாங்க, கூட கட்சிக்காரெல்லாம் வருவாங்க. நான் சிங்கிள் மேனா டூ வீலர்ல தான் போவேன்.
ம்.
யார் வேணாலும் வா, களத்துல நம்ம நிற்கும், நம்ம உண்மையா போறோம். நம்மளுக்கு எதுக்கு அத்தனை பேர், நம்மளுக்கு என்னத்துக்கு? இன்னி வரைக்கும் நம்ம ஒரு ஆபீஸ் கூட போடாம தான் சுத்திட்டு இருக்கோம்.
ம். கண்டிப்பா.
ஆபீஸ் கூட போடாம தான் சுத்திட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு ஆபீஸ்ன்னு போட்டாலும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படும். அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் ஒருத்தனை ஏமாத்தணும் தேவையே இல்லை. நம்ம வீட்டு அட்ரஸ்ல தான் இருக்கோம், எளிமையா தான் இருக்கோம். நம்மளை தேடி வர மக்களுக்கு யாருக்கா இருந்தாலும் இலவசமா தான் பண்ணிட்டு இருக்கோம்.
அவன் அண்ணன் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. ஏன்னா அண்ணனோட ஃப்ரெண்டோட ஆட்டோல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஷூட்டே நடக்குது. அண்ணன் பெரும் சேனல்ல பெரும் ஸ்டுடியோல மாசா தான் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு.
கண்டிப்பா
தற்சமயம் உள்ள இந்த மழைனால வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ஆட்டோல வந்து அவரோட ஃப்ரெண்டு அண்ணன் அவரோட ஃப்ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோல இந்த ஷூட் போயிட்டு இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து நம்ம நடத்துறது இல்லைங்க, எந்த இடத்துல எந்த நபரை சந்திக்கிறோன்றது முக்கியம். ஒரு சமூக சேவகர்னாலதான் வாப்பா நமக்கு மக்களுக்கு நல்லதுதான் சொல்லணும், அதை இடம் முக்கியம் இல்லை, நம்ம சொல்ற கருத்து தான் முக்கியம்னு சொல்லி அண்ணன் வந்து ஆஹ் இதை ஏத்துக்கிட்டு தான் இந்த வீடியோ எடுக்க முடியுது. ஆனா ரொம்ப பயனுள்ள தகவல் தந்தீங்கன்னா மக்களுக்கு வந்து கிறிஸ்பா வந்து ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்ல நினைக்கிறேன் நிறைய?
கண்டிப்பா. அதாவது நான் வந்து ஒரே ஒரு விஷயம் மக்கள் கிட்ட என்னன்னா, உங்களுக்கு எதிராக ஒரு நடக்கக்கூடிய அநீதிக்கு நீங்க எவிடன்ஸை கிரியேட் பண்ணுங்க. சட்டம் எப்பயுமே உங்ககிட்ட துணை இருக்கும்.
சட்டம் நம்ம கிட்ட இல்லடா நினைச்சு உங்களுக்கு எதிரான எவிடன்ஸ்லாம் எடுக்காம ஒரு அரசியல்வாதியோ ஒரு வக்கீல்கிட்டயோ ஒரு சில வக்கீல்கிட்டயோ அப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் போய் போய் பணத்தை கொடுத்து உங்க பிரச்சனைக்கு நீங்க தீர்வு காணணும்னு நினைச்சீங்கன்னா அது எப்பயுமே முடியாது. பணம் இல்லாம உங்களுடைய தன்மானத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் யார் இருக்காங்களோ அவங்கள நீங்க தேடி போங்க. கடவுள் கண்டிப்பா உங்க பிரச்சனையை நல்லபடியா தீர்ப்பார் என்று சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தம்பிக்கு நன்றி கூறி முடிச்சுக்கேன். சசிகுமார்.
ஆஹ் ரொம்ப நன்றிண்ணா. ஆஹ் நேரிலே கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். சசிகுமார் அண்ணனோட டிஸ்கிரிப்ஷன்ஸ், அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வைக்கல. மேலும் தகவலுக்கு அண்ணா நீங்க கண்டிப்பா தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Moon Ickon Bala. Thank you.